சேரன் சமையல் ரூம்ல இருக்காரு, சமையல் பண்ணிட்டே இருக்காரு. அப்படியே சந்தா மெசேஜ் அனுப்புறாங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கேட்குறாரு. கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நான் சாப்பிட்டேன் அப்படின்னு மெசேஜ் அனுப்புறாரு. உங்களுக்கு ஊறுகாய் பண்ண தெரியுமா அப்படின்னு சந்தா கேட்குறாங்க. எனக்கு நல்லா பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிட்டு இருக்காரு. இப்படியே வாய்ஸ் மெசேஜ் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்காங்க. அங்க வந்து பல்லவன் வராரு. வந்து அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு வெளியே போயிடுறாரு. வெளியே போய் பாக்குறாரு. வானதி கூட அவர் பேசிட்டு இருக்காரு. ஆமா, நீ என்ன 4 இட்லி சாப்பிட்டுருக்க, 4 இட்லி சாப்பிட்டா உனக்கு தெம்பா இருக்காது அப்படின்னு பாண்டி வானதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே இங்க வராரு. வந்து பார்த்தா சோழன் பேசிட்டு இருக்காரு. என்ன காயத்ரி நல்லா இருக்கியா, நம்ம சினிமாவுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு அங்கிருந்து வராரு. வந்து பல்லவன் சொல்றாரு, ஐயோ அண்ணி எங்கேயுமே போக முடியல, வீடு ஃபுல்லா எல்லாரும் ஃபோன் வச்சு அவங்கவுங்க லவ்வர்ஸ் கிட்ட அவங்கவுங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு பல்லவா. அப்படியே லேப்டாப்ல பாத்துட்டு இருக்காங்க. என்ன நீ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவா கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் இப்படி பண்றாங்க, அவங்கவுங்க கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறாங்க. எனக்கு தான் பேசுறதுக்கு யாருமே இல்லை, நானும் சீக்கிரமா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாரு. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, உனக்கு என்னடா வயசாகுது, இப்ப போய் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு வேணுமா, ஒழுங்கா படிடா அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல நீ எனக்கும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைச்சிட்டா உங்ககிட்ட பேச யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமா எனக்கு கூட பேசுறதுக்கு யாருமே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காங்க, நீ என்னம்மா ஓட்டுவ, காரு லாரி இதெல்லாம் ஓட்டுவியா? நான் லாரி நல்லா ஓட்டுவேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. லாரியா? ஏன் நான் ட்ரெயின் கூட ஓட்டுவேன். ட்ரெயின் எதுக்கு ஓட்டணும், நாம் படுத்து தூங்கினா அது பாட்டு போக போகுது, என்ன விட்டா ஃப்ளைட்டே ஓட்டுவேன்னு சொல்லுவ போல இருக்கே. அண்ணா நான் குடிச்சிருக்கேன்னு பாக்குறியா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேசிட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராங்க நிலா. சமையல் ரூம்ல வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னங்க இது சாமான் அப்படியே இருக்கு, நான் தேய்ச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. வேண்டாம்ப்பா, ஒரு பால் பாத்திரம் 2-3 இதுதான் இருக்கு, நான் ஈவினிங் வந்து தேய்க்கிறேன் அப்படின்னு சேரன் சொல்றாரு. அண்ணா பால் பாத்திரம்லாம் விடக்கூடாது, நான் ஈவினிங் வரும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம சாமான்லாம் தேய்ச்சி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சிட்டு இருக்காங்க. சந்தா கிட்ட அவர் பேசிட்டு இருக்கிறது எல்லாமே பாக்குறாங்க நிலா. நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், நீங்க சீக்கிரமா சந்தா கிட்ட பேசுங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. இல்லப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சரி எல்லாரும் சாப்பாடு கட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் கட்டி கொடுக்குறாரு. உன் சாப்பாடு எங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவா கேட்குறாரு. இல்லடா நான் சாப்பாடுலாம் கட்டிட்டு போல அப்படின்னு சொல்றாரு. ஏன் எதுக்காக சாப்பாடு கட்டிட்டு போல? இல்ல சந்தா வந்து சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் எடுத்துட்டு போல அப்படின்னு சேரன் சொல்றாரு. நிலா அப்படியே பார்த்து சிரிக்கிறாங்க, என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் சாப்பாடு கொண்டு போனால் அவங்க சாப்பாடு என்னால் சாப்பிட முடியல, அதனால நானே சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, நானும் சரின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே ஓகே அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே சேரன் வெக்கப்படுறாரு. சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. காயத்ரி கிட்ட போய் நல்லா பேசிட்டு இருக்காரு. ஏய் காயு என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நிலா பஸ் ஸ்டாண்ட்ல அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே போறாங்க. சரி இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டு போறாங்க காயத்ரி. போயிட்டு அங்கே கேக் எல்லாமே வெட்டுறாங்க, செலிப்ரேட் பண்றாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க. அப்ப சொல்றாங்க, இவர் தான் சோழன், இவரை தான் நான் லவ் பண்றேன், இவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நான் தான் ஃபர்ஸ்ட் என்னோட காதலை சொன்னேன் அப்படி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதை கேட்டோன்னே இப்படி சோழன் ஷாக் ஆகுறாரு. ஐயோ என்ன இது, நாம நிலாவை வெறுப்பேத்தலாம்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கோம், ஆனா இவங்க உண்மையாவே நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், லவ் பண்றேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, ஐயோ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்ச மாதிரி ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோழன் அவங்க வந்து வெளியே வராரு. வெளியே வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு, என்ன இது ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுமா, ஒண்ணுமே புரியலையே, நிலாவை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு தான் இவங்க கிட்ட பேசுறோம், ஆனா இந்த பொண்ணு மனசு முழுக்க நான் தானே இருக்கேன், என்னை கூட்டிட்டு போய் எல்லா இதுக்கும் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லுது, ஐயோ அவ்வளோதான் போல இருக்கு நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அந்த பொண்ணை நினைச்சு அப்படியே பயங்கரமா ஃபீல் பண்றாரு. நிலாக்கு கோவமா வருது. இந்த காயத்ரி கிட்ட இது இவர் எதுக்காக தான் இப்படி வழிஞ்சு வழிஞ்சு பேசுறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அப்படியே கோவத்தோட வீட்டுக்கு போறாங்க அங்கிருந்து.